வணக்கம் தோழி, நலமாக இருக்கீங்களா? நம்ம சேனலில் karbam தொடர்பாக நிறைய பதிவுகள் பார்த்துட்டு வரோம் இல்லையா? இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற பதிவு கருப்பையில் இருக்கக்கூடிய எந்த பிரச்சனையாக இருந்தாலும் அது சரி செய்யக்கூடிய ஒரு அற்புதமான பொருளை பற்றி தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இதுக்கு முன்னாடி நம்ம சப்ஸ்கிரைபர் தோழி ஒருத்தவங்க வந்து கேட்டிருந்தாங்க, எனக்கு வந்து ரொம்ப நாளாக பிசிஓடி ப்ராப்ளம் இருக்குது, நான் எவ்வளவோ மெடிசன்ஸ் எடுத்துட்டேன், மெட்ஃபார்மின்லாம் பயங்கரமாக நிறைய வந்து நான் யூஸ் பண்ணிட்டேன், அப்போ கூட எனக்கு வந்து பிசிஓடி ப்ராப்ளம் வந்து குறையவே இல்லை. இப்போ வந்து டாக்டர் வந்து என்னை வந்து ஒவேரியன் ட்ரில்லிங்க்கு வந்து சொல்லியிருக்கிறாங்க, ஆனால் அது பண்ணுறதுக்கு வந்து எனக்கு விருப்பம் இல்லை, அது பண்ணலாமா வேண்டாமா அப்படின்னு கேட்டிருந்தாங்க. ஒவேரியன் ட்ரில்லிங் அப்படின்னா என்ன, நமக்கு பிசிஓடி பிரச்சனையை எந்த விதமான சர்ஜரியும் இல்லாமல் சரி செய்கிறதுக்கு என்ன பண்ணலாம் அப்படிங்கிறத பற்றியும் நம்ம இந்த வீடியோவில் தெளிவாக பார்த்துடலாம். வீடியோ பார்க்குறதுக்கு முன்னாடி இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா பண்ணிக்கோங்க தோழி. karbam தொடர்பாக இன்னும் நிறைய விஷயங்களை நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். இப்போ நம்ம வீடியோ பார்த்துடலாம். இப்போ இருக்க காலகட்டத்தில், இப்போ இருக்க வாழ்க்கை முறையில் 10ல் 8 பெண்களுக்கு பிசிஓடி பிசிஓஎஸ் ப்ராப்ளம் வந்து நிச்சயமாக வந்து இருக்குது. இன்னும் சொல்ல போனால் ஏஜ் அட்டன் பண்ணுறதுக்கு முன்னாடியே இருக்கக்கூடிய பெண் குழந்தைங்களுக்கு கூட இந்த மாதிரி பிசிஓடி ப்ராப்ளம் இருக்கிறதுனால தான் அவங்க ஏஜ் அட்டன் பண்ணுறதுலேயே வந்து பிரச்சனைகள் வந்து வருது. அதாவது ரொம்பவே சீக்கிரமாக வந்து பெரிய பெண்ணாக ஆயிடுறாங்க, அப்படி இல்லாட்டி ரொம்ப லேட்டாக வந்து அவங்க வந்து ஏஜ் அட்டன் பண்ணுறாங்க. ஸோ இந்த மாதிரி பிசிஓடி ப்ராப்ளம் வந்து இந்த அளவுக்கு காமனாக நம்மளுடைய வாழ்க்கையோடு கலந்துட்டதுனால இதை பற்றி நீங்கள் ரொம்ப கவலைப்படாதீங்க. நமக்கு பிசிஓடி ப்ராப்ளம் வந்துருச்சு, எவ்வளோ மெடிசன் சாப்பிட்டாலும் நமக்கு வந்து சரியாக மாட்டேங்குதே, அதனால் வந்து குழந்தை இல்லாமல் போயிருமா அப்படிங்கிற கவலையிலேருந்து வெளியே வாங்க. ஏன்னா இந்த பிசிஓடி பிசிஓஎஸ் வர்றதுக்கு மிக முக்கிய காரணமே அதிக அளவில் மன உளைச்சலில் இருக்கிறது தான். எப்போவுமே ஸ்ட்ரெஸ்ஃபுல்லான ஒரு லைஃப்பில் தான் நீங்கள் இருக்கிறீங்க அப்படின்னா அந்த மாதிரியான பெண்களுக்கு நிச்சயமாக ஹார்மோனல் பேலன்சிங்கும் வரும். அதே சமயத்தில் பிசிஓடி பிசிஓஎஸ் ப்ராப்ளமும் ரொம்பவே சுலபமாக அவங்களுக்கு வந்து வந்துடும். இந்த பிசிஓடி அப்படிங்கிறது சரியாக வளராத கருமுட்டைகள் மாதம் மாதம் நமக்கு கருப்பையிலேயே தேங்கி நின்றுடும். ஸோ இது வந்து வளரவும் வளராது, வெளியவும் வராது. அப்படியே இருக்கிறதுனால ஓவரிஸ் வந்து கொஞ்சம் வீக்கமாக நமக்கு வந்து தெரியும். இந்த தேவையில்லாத, அதாவது நீர்க்கட்டிகளாக இருக்கக்கூடிய இந்த கருமுட்டைகள் அதிகமாக நம்மளுடைய ஓவரிஸில் இருக்கிறதுனால புதிய கருமுட்டை வளர்கிறதுக்கு ஸ்பேஸ் இருக்காது. இந்த தேவையில்லாத கருமுட்டைகள் வந்து புதிய கருமுட்டையை ஆரோக்கியமாக வளர விடாது. ஸோ இந்த காரணத்துக்காக தான் பிசிஓடி பேஷண்ட்ஸ்க்கு நமக்கு karbam தங்காமல் போயிட்டே இருக்குது. இதை வந்து எக்ஸ்ட்ரீம் லெவலில் போயிடுச்சு, அதாவது ஓவரிஸ் வந்து பிரேக் ஆகிற அளவுக்கு வந்து சிலருக்கு வந்து அந்த அளவுக்கு பிசிஓடி எக்ஸ்ட்ரீம் லெவலில் இருக்கும். ஸோ அந்த மாதிரி இருக்கும் பொழுது டாக்டர் ஒவேரியன் ட்ரில்லிங் பண்ணலாம் அப்படின்னு யோசிப்பாங்க. ஒவேரியன் ட்ரில்லிங் அப்படிங்கிறது லேப்ரோஸ்கோபி மூலயமா நம்ம வயிற்றில் வந்து ஒரு 3-4 துளைகள் இட்ட பிறகு நம்மளுடைய ஓவரிஸில் இருக்கக்கூடிய அந்த கருமுட்டையை வெளிப்புறத்தில் இருந்தே வந்து அதை வந்து துளையிடுவாங்க. ஸோ இந்த துளையிடுறதுனால என்ன ஆகும்னு பார்த்தீங்கன்னா அந்த தேவையில்லாத நீர் எல்லாமே வெளியேறி அந்த தேவையில்லாத அந்த கருமுட்டைகள் தேங்கி இருக்கக்கூடிய அந்த பிசிஓடி எல்லாமே வந்து வெளியேறி புதிய கருமுட்டைகள் உருவாகிறதுக்கு ஒரு வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுக்கும். ஆனால் ஆக்சுவலி அது வந்து கருமுட்டை உருவாகக்கூடிய ஒரு இடம், அதில் வந்து துளையிடுறது அப்படிங்கிறது சில மருத்துவர்களால் அங்கீகரிக்கப்படவில்லை. சில மருத்துவர்கள் அதை பண்ணலாம்ன்றாங்க, ஆனால் சில மருத்துவர்கள் அது வேண்டாம் தான் சொல்கிறாங்க. என்னை பொறுத்த வரைக்கும் ஒரு கருப்பையில் ஒரு குழந்தை தங்கறதுக்கு முன்னாடியே அதில் தேவையில்லாத அளவிற்கு சர்ஜரி, இப்போ நமக்கு வந்து ஃபெலோப்பியன் டியூப்ல பிளாக் இருக்குது அப்படின்னா அப்போ வந்து நம்ம வந்து ஒரு சர்ஜரி பண்ணி அதை வந்து ரிமூவ் பண்ணுறது அது வந்து ஓகேன்னு சொல்லலாம். ஆனால் தேவையில்லாமல் இந்த பிசிஓடி, அதாவது வெளியிலேருந்து மெடிசன்ஸ் மூலியமாகவே சரி செய்யக்கூடிய இந்த பிசிஓடிக்காக நம்ம ஒரு சர்ஜரி பண்ணுறோம் அப்படின்னா அது வந்து என்னை பொறுத்த வரைக்கும் தேவையில்லைன்னு தான் நான் சொல்லுவேன். சரி, இப்போ இந்த பிசிஓடி குறையிறதுக்கு ரொம்பவே சிம்பிளாக 3 டிப்ஸ் வந்து நான் சொல்கிறேன். ஃபஸ்ட்டு வந்து உங்கள் ரத்தத்தில் இருக்கக்கூடிய சர்க்கரை அளவை நீங்கள் வந்து குறைக்க ட்ரை பண்ணுங்கள். ரொம்ப ஸ்வீட்ஸ் வந்து எடுத்துக்காதீங்க. அதிலே முக்கியமாக பாகு சேர்த்து எடுக்கக்கூடிய எந்த ஸ்வீட்ஸையும் வந்து எடுத்துக்காதீங்க. ஈஸ்ட் சேர்த்த பேக்கரி ஃபுட்ஸை வந்து அவாய்ட் பண்ணிவிடுங்க. இது வந்து ஃபஸ்ட்டு ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம். அடுத்தது, நீங்கள் வந்து ஆல்ரெடி மெட்ஃபார்மின் மாத்திரைகள் எடுத்துகிட்டு இருக்கீங்க அப்படின்னாலும் சரி, அது எடுக்கும் பொழுதே நமக்கு மேக்ஸிமம் பிசிஓடி வந்து குறைஞ்சிரும். அப்பயும் வந்து உங்களுக்கு குறையலை அப்படின்னா தாராளமாக நீங்கள் மலைவேம்பு 3 மாதங்கள் தொடர்ச்சியாக உங்களுடைய பீரியட்ஸ் டைமில் 3 டேஸ் உருண்டையாக வந்து எடுத்துக்கோங்க.
ஏன்னா நம்ம ஜூஸாக எடுக்கும் பொழுது அதை வந்து ஃபில்டர் பண்ணுறோம் இல்லையா? ஸோ அந்த மாதிரி இல்லாமல் உருண்டைகளாக எடுக்கும் பொழுது நிச்சயமாக கைமேல் பலன் கிடைக்கும். நிறைய தோழிகளுக்கு குழந்தை பாக்கியம் ஏற்படுத்தி கொடுத்தது மலைவேப்பிலை மருந்து தான். இதை வந்து ப்ராப்பராக எப்படி சாப்பிடணும் அப்படிங்கிறத பற்றி ஆல்ரெடி நிறைய வீடியோ பார்த்துட்டோம். கண்டிப்பாக செக் பண்ணி பாருங்கள். மேக்ஸிமம் உங்களுடைய பிசிஓடி ப்ராப்ளம் 99% இதிலே வந்து சரியாயிடும். அப்படியும் உங்களுக்கு வந்து விட்டு போகலை அப்படின்னா, இன்னும் கொஞ்சம் பிசிஓடி வந்து பேலன்ஸ் இருக்குது, இன்னும் சரியாகலை, இர்ரெகுலர் பீரியட் சரியாகலை அப்படின்னா நீங்கள் வந்து கலர்ச்சிக்காய் ட்ரை பண்ணலாம். டெய்லி ஒரு கலர்ச்சிக்காயோட 5 மிளகு சேர்த்து சும்மா வெறுமனே வாயில் விட்டு நல்லா மென்று ஒரு டம்ளர் மோர் குடிச்சிருங்க. கொஞ்சம் சிறு கசப்பாக தான் இருக்கும். ஆனால் இதை வந்து எம்டி ஸ்டொமக்கில் தான் எடுக்கணும். தொடர்ச்சியாக 48 நாட்கள் மட்டும் எடுத்தால் போதும். அதுக்கு மேலேயும் உங்களுக்கு வந்து எடுக்கணும்னு தோணுச்சு அப்படின்னா மறுபடியும் ஒரு 10 to 15 days நீங்கள் வந்து கேப் விட்டுட்டு அதுக்கப்புறமா தான் திருப்பி அதை கண்டினியூ பண்ணணும். ஆனால் கலர்ச்சிக்காயை விட நிறைய பவர்ஃபுல்லானது எதுன்னு கேட்டிங்கன்னா மலைவேப்பிலை தான். ஸோ இதெல்லாம் நீங்கள் ட்ரை பண்ணி முடிச்சுட்டு நீங்கள் எடுக்க வேண்டிய சில உணவுகள் இருக்குது. அதில் முக்கியமானதாக நம்ம ஓட்ஸ் வந்து பார்க்குறோம். ஸோ ஓட்ஸுங்கிறது வந்து பார்த்திங்கன்னா சுகர் லெவலை கண்ட்ரோல் பண்ணுறதுக்கு ரொம்ப ரொம்ப சப்போர்ட்டிவாக இருக்குது. அது மட்டும் இல்லாமல் ஓட்ஸ் ரெகுலராக நம்ம எடுக்கும் பொழுது புற்றுநோய் செல்கள் நம்ம உடலில் சேராமல் பாதுகாக்குது. அது மட்டும் இல்லாமல் இதய பாதுகாப்புக்கும் ரொம்ப ரொம்ப தேவையானதாக இருக்குது. அது மட்டும் இல்லாமல் ஒரு பெண் karbam அடையிறதுக்கும் ஒரு ஆணினுடைய விந்தணுக்கள் தரமாக இருக்கிறதுக்கும் தேவையான அத்தனை சத்துக்களும் இந்த ஓட்ஸ் வந்து நமக்கு வந்து கொடுத்துருது. அதாவது எளிதாக ஜீரணமாகக்கூடிய நார்ச்சத்துக்கள் இதில் அதிக அளவில் இருக்கிறதுனால அசிடிட்டி ப்ராப்ளம் இல்லாமல் நமக்கு வந்து ஃபைபர் வந்து கிடச்சிரும். சில சமயத்தில் நம்ம ஃபைபர் எடுக்கும் பொழுது நமக்கு வந்து அசிடிட்டி ப்ராப்ளம் வரும் இல்லையா, அந்த மாதிரி இந்த ஓட்ஸ் எடுக்கும்பொழுது ஆகாது. அது மட்டும் இல்லாமல் இதில் வந்து நிறைய ஃபேட்டி ஆசிட் இருக்குது. அதை எல்லாமே தாண்டி
ஒரு பெண் கர்ப்பமாகணும், கருமுட்டை நல்லா வளரணும் அப்படின்னா விட்டமின் இ ரொம்ப ரொம்ப முக்கியம். அதனால தான் நம்ம வந்து பாதாம் அதிகமாக எடுத்துக்கிறோம், நட்ஸ் வந்து அதிகமாக எடுத்துக்கிறோம். ஸோ இந்த நட்ஸு, வேர்க்கடலை, பாதாம் இதில் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா வைட்டமின் இ ரொம்பவே அதிகமாக நிறைஞ்சிருக்கு. அதே வைட்டமின் இ ரொம்பவே நிறைவாக இந்த ஓட்ஸில் வந்து நமக்கு வந்து கிடச்சிரும். அது மட்டும் இல்லாமல் தரமான விந்தணுக்களை உற்பத்தி செய்ய தேவையான ஜிங்க், பொட்டாசியம் இதில் அதிகமாகவே இருக்குது. அதனால் ப்ரெக்னென்சிக்கு பிளான் பண்ணிகிட்ருக்க ஆண் பெண் இருவருமே ஓட்ஸ் வந்து உங்கள் உணவில் வந்து சேர்த்துக்கோங்க. இப்போல்லாம் இதை வந்து ஸ்மூத்தியாகவும் நம்ம ஊருக்கு ஏற்ற மாதிரி இட்லி தோசை மாதிரியும் வந்து இதை வந்து ரெடி பண்ணி சாப்பிட்றாங்க. அப்போல்லாம் வந்து வெறும் கஞ்சி மட்டும்தான் வந்து குடிப்பாங்க. இப்போ வந்து நம்ம இஷ்டத்துக்கு வந்து இதை வந்து மாற்றி நம்ம வந்து எடுத்துக்கலாம். ஸோ உங்களுக்கு வந்து ரெகுலராக இது எடுக்க முடியாது அப்படின்னாலும் பரவாயில்ல, வாரத்துக்கு ஒரு 2-3 முறையாவது எடுத்துக்கோங்க. அது மட்டும் இல்லை, பிசிஓடி ப்ராப்ளம் தான் உங்களுக்கு ஒரே ஒரு பிரச்சனை அப்படின்னா காலை மாலை இரு வேளையும் ஒரு 20 மினிட்ஸ்லேருந்து 40 மினிட்ஸ் வரைக்கும் நல்லா வாக் பண்ணிங்க அப்படின்னாலே ஈஸியாக பிசிஓடியை நீங்கள் ரெடியூஸ் பண்ணலாம். சர்ஜரி பண்ணுற அளவுக்கு யோசிக்கிறோம், எவ்வளவோ செலவு பண்ணாலும் பரவாயில்ல, சரியானா போதும் அப்படின்னு யோசிக்கிறோம். சில விஷயங்களை நம்ம முயற்சி செய்தோம்னா நிச்சயமாக அதுக்குண்டான பலனை நமக்கு வந்து கிடைக்கும். அதனால் கொஞ்சம் முயற்சி பண்ணுங்கள். சில வாழ்க்கை முறை மாற்றங்களை செய்தீங்க, சில வகையான உணவுகளை வந்து தவிர்த்தீங்க அப்படின்னாலே இந்த பிசிஓடியை ஈஸியாக நீங்கள் வந்து விரட்டலாம். சீக்கிரமாக ப்ரெக்னென்சியும் நமக்கு பாசிட்டிவ் ஆகும். ஸோ பிசிஓடிங்கிறது அவ்வளோ பெரிய பிரச்சனையெல்லாம் கிடையாது. ரிலாக்ஸாக நான் சொன்ன விஷயத்த ஃபாலோ பண்ணுங்கள். நிச்சயமாக உங்களுக்கு சீக்கிரமே குழந்தை பேருங்கிறது அமையும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நான் நம்புகிறேன். வீடியோ பிடிச்சிருந்தேன்னா மறக்காமல் ஒரு லைக் பண்ணுங்கள் தோழி. சேனல் பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அடுத்த ஒரு நல்ல பதிவோடு சந்திக்கலாம். நன்றி.